ஹே ஹலோ மக்களே, welcome back to my channel. நான் உங்கள் நண்பன் கார்த்திக். எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy twenty twenty five. நம்ம டெய்லி என்ன பண்ணுறோமோ இல்லையோ, நாலு வருஷமும் ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த வருஷமாச்சும் அட்லீஸ்ட் ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லாக பண்ணலான்னு எல்லாரும் யோசிச்சு ஆரம்பிப்போம். அந்த மாதிரி தான் நானும். வாங்க இன்றைக்கான டாப்பிக்கை பற்றி பார்ப்போம். நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பழக்க வழக்கங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பத்து பழக்க வழக்கங்களை ரெகுலராக நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம லைஃப் வந்து மாறும். அந்த மாறுற லைஃபே வந்து நல்லா அழகாக அமையும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருமே காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சு நைட்டு வந்து தூங்குற வரை ஒரு நாள் வாழ்க்கைக்காக நம்ம எவ்வளவோ போராடுறோம், கஷ்டப்படுறோம். என்னடா வாழ்க்கைன்னு தோணும், நம்ம லைஃப்பில் என்னடா பண்ணிட்டு இருக்கோம்னு தோணும். கரெக்டாக இருக்குமா இல்லையா, ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குமா, என்ன பண்ணுறோம், இதெல்லாம் வந்து லிஸ்ட்டு போட்டால் போயிட்டே இருக்கும். அதனால இதெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு நான் இப்போ சொல்ல போகிற பத்து விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக வந்து லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். அப்போ தான் பத்து விஷயத்தை பற்றி என்ன அப்படின்றது தெரியும். நான் சொல்ல போகிற பத்து விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நான் படித்து கேட்ட விஷயங்கள் உங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக சொல்ல போகிறேன். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பினஸ். நம்ம பாதி நேரம் வாழ்கிறதே ஹாப்பினஸ்க்காக தான். உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்குமோ, எதில் ஹாப்பியாக இருப்பீங்களோ அப்படின்னு உங்களுக்கு எது மனசில் படுதோ அதில் நீங்கள் அதிக நேரத்தை செலவிடுங்க. மகிழ்ச்சி தர விஷயத்தை பண்ணுறதுனாலேயே உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்னஸ், பாசிட்டிவ் வைப்ஸ் இது எல்லாமே கிடைக்கும். அப்படி நீங்கள் மகிழ்ச்சி தர விஷயத்தை பண்ணும்போது அதுவே உங்களுக்கு ஒரு அனுபவமாக மாறும். எது ச சரி எது தப்பு அப்படின்னு வாழ்க்கையில் உங்களுக்கு புரிய வைக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்பாண்ட், தள்ளி போடுறது. தள்ளி போடுறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட விஷயம் சொல்ல முடியாது. ஏன்னா அதில் வந்து பலன் அடைஞ்சவங்களும் இருக்காங்க, ஏமாந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்டா தள்ளி போட்டோன்னு யோசிச்சவங்களும் இருக்காங்க, நல்ல வேலைடா தள்ளி போட்டோன்னு யோசிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா டெய்லி அலாரமே எடுத்துக்கலாம். நம்ம மார்னிங் அலாரம் வைப்போம், five thirty six o'clock alarm வைப்போம். ஆனால் கண்டிப்பாக ninety nine point nine percent யாருமே வந்து வச்ச அலாரத்தை எந்திரிக்க மாட்டோம். டக்குன்னு வந்து என்ன பண்ணுவோம், ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஆறு மணின்னா எட்டு மணிக்கு தான் எந்திரிப்போம். அப்படி எட்டு மணிக்கு எந்திரிக்கிறதுல அந்த ரெண்டு மணி நேரம் நம்மளுடைய டைம் வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதுக்கான இம்பேக்ட் வந்து பெரிய லெவலில் இருக்கும். அதனால உங்களுக்கு எது வந்து உடனே பண்ணலாம், அது எதுவாக வேணாலும் இருக்கலாம், ஒரு விஷயமா இருக்கலாம், இல்லை வேறு எதுவாக வேணாலும் இருக்கலாம். எது உடனே பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை உடனே ஸ்கிப் பண்ணாமல் பண்ணிடுங்க, போஸ்ட்பான் பண்ணாதீங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ். உங்களுக்கு ஏற்படுற மன அழுத்தத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? என்னடா இவ்வளோ பெரிய விஷயத்தை இவ்வளோ சிம்பிளாக கேட்டானேன்னு யோசிக்கிறீங்களா? இதை சமாளிச்சிட்டாலே போதும், பாதி ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும். எப்படி நீங்கள் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ஃபேஸ் பண்ணுறீங்கன்றது உங்கள்கிட்ட தான் இருக்குது. பழக்க வழக்கத்தை கொஞ்சம் மாற்றிக்கிட்டாலே மன அழுத்தத்தை நம்ம வந்து குறைச்சிக்கலாம் அப்படின்னு பல ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய சின்ன சின்ன பழக்க வழக்கத்தை நம்ம மாற்றினாலே ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீஃப் ஆகிடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா பலவீனம், மைனஸ். உங்களுடைய பலவீனம் என்னன்றதை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு சரின்னு ஒன்று தோணுச்சுன்னா அது மற்றவங்களுக்கு தப்பாக தோணும். அவங்களுக்கு தப்புன்னு தோன்றது உங்களுக்கு சரின்னு தோணலாம். ஆனால் இந்த உலகத்துக்கே சரின்னு சொல்கிற விஷயம், சரின்னு தோன்ற விஷயம் வந்து உங்களுக்கு தப்பாக தோணுச்சுன்னா தப்பு யார்கிட்ட இருக்குது புரிஞ்சுக்கோங்க. இதுக்கும் பலவீனத்துக்கும் என்ன சம்பந்தம்? அது தப்புன்னு தெரிஞ்சும் நீங்கள் அதை புரிஞ்சுக்காம இருக்கீங்கல்ல, மேபி அது வந்து உங்கள் பலவீனா பலவீனமாக இருக்கலாம். உங்கள் கெட்ட பழக்கம் எல்லாமே இந்த பலவீனத்தில் வந்துடும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே போதும், நீங்கள் நீங்கள் பண்ணுறதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே போதும், நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். அதனால உங்கள் மைனஸை மாற்றி அதை வந்து பாசிட்டிவாக நீங்கள் தான் மாற்றி அமைக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது நீங்கள் யோசிச்சு அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய லைஃப் சைக்கிளை மாற்றிக்கோங்க.
அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா பலம். என்னடா பலம் பலவீனம்னு உருட்டிட்டு இருக்கேன்னு சொல்றீங்களா? உங்கள் பலம் என்னன்னு உங்களுக்கு தெ- உங்களுக்கு தான் தெரியும். நூறு பேர் இருக்க இடத்துல நீங்கள் தனியாக தெரியணும் அப்படின்னா உங்களுடைய பலம் அங்கே தேவைப்படுது. நீங்கள் பலம்னு சரி ஓகே பலம்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணி உடம்பு ஏற்றுறது அப்படிலாம் இல்லை. பலம் பலம்ன்றது என்னன்னா உங்களுடைய தனித்திறமையை தெரிஞ்சுக்கிட்டு அந்த தனித்திறமைக்கான முயற்சியில் ஈடுபட்டு அதை வந்து வளர்த்துக்கிறது அப்படின்றது தான் வந்து பலம். ஆறாவது வந்து பாடி ஃபிட்னஸ். மனபலம் நல்லா இருக்கு, ஆனால் உடல் பலம் நல்லா இல்லைன்னு இருந்தா ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, ஆள் பாதி ஆடை பாதி அப்படின்ற மாதிரி. உங்க உடம்பு நல்லா இருந்தா தான் நீங்க நினைக்கிறத அடைய முடியும். வாழ்க்கை பயணத்தில் ஆரோக்கியம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம யார்ட்டுமே ஃபோனே கிடையாது. இப்போ வந்து டெக்னாலஜி நிறையா வளர்ந்துருச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய முன்னோர்கள் ஆச்சரியமாக பார்ப்பாங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம நம்மளுடைய வருங்கால சந்ததி எப்படி இருக்குன்றது நம்ம வந்து பார்க்கணும். அதுக்கு வந்து ஆரோக்கியன்றது ரொம்பவே முக்கியம். முதல்ல உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான் மனசுன்றது ஆரோக்கியமாக இருக்கும். அதனால உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை மறக்காம டெய்லி பேசிஸில் பண்ணுங்க. ஏழாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பெக்ட். இது ரொம்ப முக்கியம். உங்கள் லைஃப்பில் நீங்கள் எது ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுறீங்க, மதிக்கிறீங்களோ, அது ஒரு நபராக இருக்கலாம், ஒரு பொருளாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு ஒரு பிடிச்ச விஷயமா கூட இருக்கலாம், இல்லை ஒரு செயலாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதுக்கு கண்டிப்பாக மதிப்பு கொடுங்க. எட்டாவது வந்து ரொம்ப முக்கியமானது லேர்னிங். நம்ம இது வந்து நிறைய பேர் வந்து பண்ணுறதே கிடையாது. நம்ம ஏஜ் ஆக ஆக நாலேஜ் வந்து கெயின் பண்ணியே ஆகணும். ஸோ அதனால இன்னையிலேருந்து நீங்கள் டெய்லி ஒன் ஹவர் வந்து உங்கள் நாலேஜ் பர்பஸ்க்காக செலவுங்க. சும்மா இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு, இந்த சோஷியல் மீடியாவில் உட்காந்து அடுத்தவன் போடுற ஸ்டேட்டஸ், அடுத்தவன் போடுற ரீல்ஸ்லாம் பார்த்து நம்ம ஒன்றுமே பண்ண போகிறது இல்லை இல்லையா? அதனால நீங்கள் உங்கள் அறிவை வளர்த்துக்க அறிவியல் சம்மந்தமாவோ, இல்லை ஒரு புக்கு படிக்கிறதோ, இல்லை விவசாயமோ, இல்லை அரசியலோ, இல்லை வேற ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு எது வந்து பிடிக்குமோ ஏதாச்சும் ஒன்று ஒன் டேக்கு ஒன் ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்கள் நாலேஜை அதில் நீங்கள் வளர்த்துக்கோங்க. சயின்டிஸ்ட்லாம் வந்து சொல்கிறாங்க, நம்ம பிரெயினில் வெறும் வந்து zero point zero five percent தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோமா. பேலன்ஸ் இருக்க ninety nine point five percent வந்து நம்ம யூஸ் பண்ணுறதே இல்லையா. நம்ம பிரெயின் வந்து ஒன்றும் ஃபோன் மாதிரி இல்லை, இவ்வளோ தான் ஸ்டோர் ஆகும், sixty four G B one twenty G B தான் ஸ்டோர் ஆகுன்றதெல்லாம் கிடையாது. எவ்வளவு வந்து நம்ம இன்புட் கொடுக்குறோமோ அவ்வளவும் ஸ்டோர் ஆகும். அதனால அதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். என்னைக்காச்சும் நம்ம கற்றுக்கிற விஷயம் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஒன்பதாவது வந்து இன்வெஸ்ட்மெண்ட். எல்லாத்துக்குமே ஒரு விலை இருக்குது. ஃபோன் வாங்குறீங்க, ட்ராவல் பண்ணுறீங்க, ஏன் ஃப்ரெண்ட்ஸோட நம்ம பேசுகிறோம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு விலைன்றது ஒன்று இருக்குது. எப்போவுமே நம்ம ஒன்று விட்டால் தான் ஒன்று வந்து அடைய முடியும். நம்ம வந்து ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்து ஒரு விஷயத்தை அடையிறதுல தான் ரொம்ப சந்தோஷமே இருக்குது. ஸோ அதனால அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நீங்கள் மரியாதை கொடுத்து அதுக்கும் ரெஸ்பெக்ட் கொடுத்து அதையும் வந்து நீங்கள் இதுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கணுங்கிறத நீங்கள் தான் வந்து டிசைட் பண்ணணும். பத்தாவது பத்தாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் என்ன ஆக போறீங்கன்றதை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். What you are going to do in your life. So எல்லாருமே ஒரு கோல் வச்சு தான் ஓடிட்டு இருக்கோம், டார்கெட் பண்ணி தான் ஓடிட்டு இருக்கோம். லைக் வந்து நம்ம ஒரு ஏஜ் சர்டன் ஏஜுக்குள்ள நான் வந்து செட்டில் ஆயிடணும், கார் வாங்கிடணும், பைக் வாங்கிடணும், வீடு வாங்கிடணும், கடன் அடைச்சிடணும். நூறு சதவீதம் எல்லாருமே இப்படி தான் வந்து ஓடிட்டு இருக்கோம். நம்மளுக்கும் வந்து அழுக வரும், சிரிப்பு வரும், கோபம், இது எல்லாமே வந்து வரும். ஸோ எந்த முகம் எப்போ இருக்கும்ன்றது நம்மளுக்கே தெரியாது. இதனால உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை நீங்க தேர்ந்தெடுங்க. இந்த இதுக்குள்ள நம்ம வந்து எல்லாமே பண்ணிடணும். அந்த மாதிரி தனித்துவமை வந்து நீங்க தேர்ந்தெடுங்க. தனித்துவமை தேர்ந்தெடுத்து உங்களுடைய அடையாளத்தை நோக்கி நீங்க வந்து பயணிக்க ஆரம்பிங்க. இந்த விஷயத்தையும் சேர்த்துக்கிட்டு மேலே நான் சொன்ன ஒன்பது விஷயத்தையும் சேர்த்துக்கிட்டு நீங்க உங்க வாழ்க்கையில இன்னையிலிருந்து கண்டிப்பாக ஒரு மூணு மாதம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றம், மிகப்பெரிய மாற்றம் கண்டிப்பாகவே வரும். மினிமம் நம்ம ஒரு விஷயத்தை வந்து டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் பழக்கப்படுத்தினாலே ஃப்ரம் சிக்ஸ்டீன்த் டேவே அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபாலோ ஆக ஆரம்பிச்சிடும். பத்து விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நம்ம வந்து நம்மளை பற்றி உலகத்துக்கு தெரியுதோ இல்லையோ, கண்டிப்பாக நம்மளை பற்றி நம்மளுக்கே தெரிய ஆரம்பிக்கும், புரிய ஆரம்பிக்கும். வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் அமையும். இந்த பத்து பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து மாறி இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இவ்வளோ நேரம் இந்த பத்து விஷயத்தை வந்து கேட்டதுக்கு மிக்க நன்றி.